உலக பணக்காரர்கள் பட்டியலில் முதலிடத்தில் இருக்கக்கூடியவர் Elan mask. இன்றைய நாள் அவரையுமே ஒருவர் முந்தி இருக்கிறார் அப்படிங்கிறது உங்களால நம்ப முடியுதா? ஒராக்கல் நிறுவனத்தின் நிறுவனர் Larry ஒரிசன் அப்படிங்கிறவர் தான் இவரை முந்திருக்கிறார். இவருக்கு வயது எண்பத்தி ஒன்று. எலன் மாஸ்கின் சொத்து மதிப்பு முன்னூற்றி எண்பத்தி ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர்கள். ஆனா இன்றைய நாள் ஒராக்கலுடைய நிறுவன பங்குகள் நாற்பத்தி மூன்று வீதமாக அதிகரிச்சிருக்கு. இதனால லேரியோட சொத்து மதிப்பு கிட்டத்தட்ட முன்னூற்றி தொண்ணூத்தி மூன்று அமெரிக்க பில்லியன் டாலர்களாக அதிகரிச்சிருக்கு. இதன் காரணமாக இன்றைய நாள் பணக்கார வரிசை பட்டியலில் முன்னிலையில இருக்கிறார். இதுக்கு காரணம் ஒரேக்கல் நிறுவனத்தில் திடீர்னு ஏற்பட்ட வளர்ச்சி தான். முதலீட்டாளர்களின் அதீத நம்பிக்கை காரணமாக ஒராக்கிள் பங்குகள் ஒரு நாள்ல நூற்றி ஒரு பில்லியன் அமெரிக்க டாலராக அதிகரிச்சிருக்கு. Larry அவருடைய நிறுவனத்துல நாற்பத்தொரு வீத பங்குகளை தன்வசம் வச்சிருக்கிறாரு. இவருடைய பணம் அல்லது இவருக்கு வரக்கூடிய வருமானம் எல்லாமே இந்த முதலீடுகள்ல இருந்து தான் கிடைக்குது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுல இருந்து Elan mask தான் உலக பணக்காரர் பட்டியல்கள்ல முதலிடத்துல இருக்காரு. அப்பப்போ அமேசான் உரிமையாளர்கள் ஒரு சிலர் முன்னிலையில வந்தாலுமே கூட அவங்கள பின் தள்ளிட்டு மாஸ்க் முன்னிலையில வந்துருவாரு. ஆனா இந்த முறை ஒராக்கல்ல ஏற்பட்ட மிகப்பெரிய மாற்றம் எலன் மாஸ்கினுடைய மிகப்பெரிய ஆதிக்கத்தை வீழ்த்திருக்கு.